இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகளின் விடிவெள்ளி ஹெலன் கெல்லர் அம்மையார் அவர்களின் 144வது பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் பார்வையற்றோர் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம் மற்றும் வேலூர் ஸ்மார்ட் சிட்டி அரிமா சங்கம் இணைந்து நடத்தும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருநாள் கண்காட்சி வரும் 15/6/2024 அன்று சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரையில் Vellore officers line Karpagam super மார்க்கெட்டிற்கு எதிரே டார்லிங் ரெசிடென்ஸுக்கு அருகாமையில் அமைந்துள்ள ஏலகிரி அரங்கில் நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியில் பார்வையற்றோர் தங்களுடைய வாழ்க்கையில் தனித்து இயங்கக்கூடிய வகையில் நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள எண்ணற்ற கருவிகள் காட்சிப்படுத்த உள்ளனர். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் வாழும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் இந்த கண்காட்சியில் பங்கேற்கலாம். இந்த கண்காட்சியில் பங்கேற்க எந்த கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. கண்காட்சியில் பங்கேற்க விரும்புவோர் வாட்ஸ்அப் வழியாக குரல் பதிவு மற்றும் குறுந்தகவல் வாயிலாக பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய எண் 9942135204. மீண்டும் எண் 9942135204. தொலைபேசி செய்தும் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளலாம். 12/6/2024 புதன்கிழமை அன்று மாலை 6 மணிக்குள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும். கண்காட்சியில் பங்கேற்க விரும்பும் பார்வையற்றோருக்கு அன்றைய நாள் மதிய உணவும் தேநீர் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்படும். பார்வையற்றோருக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்ஙனம் எஸ். சங்கர், செயலாளர், வேலூர் பார்வையற்றோர் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம். குறிப்பு: பார்வை மாற்றுத்திறனாளிகள் உதவியாளர்களை அழைத்து வருவதாயிருந்தால் அவர்களுக்கும் பதிவு அவசியம். காட்பாடி தொடர்வண்டி நிலையம், புது பேருந்து நிலையம், வேலூர் பழைய பேருந்து நிலையம் ஆகிய இடங்களிலிருந்து 1ஆம் எண் கொண்ட பேருந்தில் ஏறி முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் அருகாமையிலேயே ஏலகிரி அரங்கம் இருக்கிறது. முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி பேருந்து நிலையத்தில் தன்னார்வலர்கள் உங்களுக்காக நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.